லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
நாகையில் சிபிசிஎல் நிறுவனத்திற்கு எதிராக பதினோரு நாட்களாக நடைபெற்று வந்த உண்ணாவிரத போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் பார்த்திபனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பார்த்திபன், வணக்கம். சிபிசிஎல் நிறுவனத்திற்கு எதிராக விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. இது பற்றிய முழு விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் அருகே பனங்குடியில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான சிபிசிஎல் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனமானது கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன் விரிவாக்க பணிகளுக்காக முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த விரிவாக்க பணிகளுக்காக பனங்குடி, கோபுராஜபுரம், முட்டம், நரிமணம் உள்ளிட்ட பகுதிகளில் அறுநூத்தி இருபது ஏக்கர் விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு மறுவாழ்வு மற்றும் மீள் குடியமர்வு திட்டத்தின் கீழ் இழப்பீட்டுத் தொகை வழங்க கோரி கடந்த பதினோரு நாட்களாக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் இன்று காலை நில அளவிடும் பணிக்காக அதிகாரிகள் குழுக்கள் அமைத்து நில நிலத்தின் எல்லைப் பகுதியில் கல் கற்களை நட்டு வந்தனர். இந்த இந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் அவர்கள் நட்ட கற்களையுமே பிடுங்கி எரிந்து எரிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்காக இன்று மாலை மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்குள் விவசாயிகளின் கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும், நிவாரணத் தொகை முழுமையாக அனைவருக்கும் வழங்கப்படும் என்ற உறுதியை அளித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து விவசாயிகள் தங்களது போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறதாக அறிவித்திருக்கிறார்கள். பிரியா.
முழு விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.